வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் ஷோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே மிக முக்கியமான இலங்கை அணி தொடர்பான தகவல்கள் இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை வர்சஸ் இந்திய அணிகளான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருக்காக வேண்டி ஒரு சில வீரர்கள் தற்பொழுது இங்கிலாந்து சென்று விட்டார்கள். ஆனால் இங்கிலாந்து வரமாட்டோம் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதற்குரிய காரணத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இலங்கை அணியினுடைய பயிற்சியாளராக இருக்கக்கூடிய இந்தியா தொடர், அதே போன்று இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலே தற்காலிகமான பயிற்சியாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி இலங்கையினுடைய முன்னாள் வீரர்கள் மிக முக்கியமான 3 வீரர்களுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று தான் தலைமை பதவியிலே தொடர்ச்சியாக இலங்கை அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலே இருக்க போகின்றனா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலையும் அவர் வழங்கியிருக்கின்றார் தெளிவாக. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி தட்டொன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இங்கிலாந்து வர்சஸ் இலங்கை அணிகள் மோதிக்கொள்கின்ற 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இம்மாதம் 21ஆம் தேதி முதலாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதுக்கு முன்பதாக 14ஆம் தேதி பயிற்சி போட்டி இடம்பெற இருக்கின்றது. இங்கிலாந்திலே தான் 3 போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றது. முதலாவது போட்டி 21ஆம் தேதி, இரண்டாவது போட்டி 29ஆம் தேதி, மூன்றாவது போட்டி 6ஆம் தேதி என்பதாக இப்படி 3 போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றன. குறிப்பாக இந்த போட்டிக்கு இலங்கை அணியினர் செல்ல மறுப்பது, இங்கிலாந்துக்கு செல்ல மறுப்பதற்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது என்னவென்று சொன்னால், அதாவது தற்பொழுது இங்கிலாந்திலே அதாவது குடியேற்றவாசிகளுக்கான கிளர்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதுவென்று குடிபோகிய இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பலர் இங்கிலாந்துக்கு சென்று குடி ஏறியதன் பிற்பாடு இந்த குடியேற்றவாசிகளுக்கும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தீவிரமாக உக்ரோசமாக இந்த மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இந்த இங்கிலாந்துக்கு வந்தால் எங்களையும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடியவர்கள் தாக்கி விடுவார்கள் என்ற அச்சத்தினால் இலங்கை கிரிக்கெட் சபை மறுத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த இங்கிலாந்திற்கு எதிரான இந்த தொடருக்கு நாங்கள் வரவில்லை என்பதாக. ஆனால் அதற்கு பதில் அளித்திருக்கின்றார்கள் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை. அதே போன்று இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதற்கு பதில் அளித்திருக்கின்றது என்று சொன்னால், அதாவது நாங்கள் உங்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு தருகிறோம், உங்களுக்கு இதுக்கும் எந்த விதமான தொடர்பும் சம்பந்தங்களும் கிடையாது, உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்குகிறோம், ஃபுல் பாதுகாப்பையும் நாங்கள் தரோம், நீங்கள் பயப்படாமல் எங்கட இங்கிலாந்துக்கு வந்து இந்த போட்டியை விளையாடுங்கள் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபைக்கு அறிவித்தல் விடுத்திருக்கின்றார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு இலங்கை அணியினர் அதனை ஏற்று இன்னும் 2 நாட்களில் செல்ல இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடியவருடைய இருக்கிறது. இதற்காக வேண்டி இலங்கை குழாம் ஏற்கனவே அறிவித்து விட்டார்கள். இலங்கை குழாம் இதுதான் என்பதாக அதற்கு பிறகு ஒரு சில வீரர்களை இணைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஞாபகம் ஊற்றுவதற்காக வேண்டி இந்த தகவலை உங்களுக்கு தருகிறேன். இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரிலே இவர்கள் தான் விளையாட இருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய தலைவராக இருக்கின்றார் தனஞ்சய டி சில்வா அவர் இரண்டாவது போட்டி என்பதாக நான் நினைக்கிறேன். முதலாவது போட்டி பங்களாதேஷ் அணிக்கு எதிராக அவர் தொடரினை வென்றிருந்தார். இரண்டாவது போட்டி இங்கிலாந்து அணிக்கு எதிராக அவர் தான் தலைவராக இருக்கிறார். உப தலைவராக குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் திமுத் கருணாரத்ன இருக்கின்றார். அதே போன்று நிசான் மதுஸ்க இருக்கின்றார். பத்து நிசங்க அணி இருக்கின்றார். மீண்டும் டெஸ்ட் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் பத்து நிசங்க. அதே போன்று குசல் மெண்டிஸ், ஏஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று தினேஷ் சந்திமல், கமிந்து மெண்டிஸ், அதே போன்று சந்திர சமர் விக்ரம், ஆசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, கசுன் ராஜித, லஹிருகுமார, நிசல தாரக. லஹிருகுமார நிறைய இலங்கை அணியினுடைய ரசிகர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். காரணம் எல்லாருக்கும் உபாதை ஏற்பட்டிருந்தது. இந்திய அணிக்கு எதிரான தொடரிலே லஹிருகுமார எங்கு என்பதாக தேடிக்கொண்டிருந்தார்கள். லஹிருகுமார இந்த டெஸ்டுக்கு இருக்கின்றார். லஹிருகுமார் அதே போன்று நிசல தாரக, பிரபா ஜெயசூரி இருக்கின்றார். அதே போன்று ரமேஷ் மெண்டிஸ், ஜெஃப்ரி வெண்டசே, மிலான் ரத்நாயக்க போன்றவர்கள் இந்த குழாத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தற்பொழுது பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி இலங்கை அணியினுடைய முன்னாள் வீரர்கள் மிக முக்கியமான தற்பொழுது ஜாம்பவான்களாக ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய குமார் சங்கக்கார, அதே போல லசித் மலிங்க, அதே போன்று முத்தையா முரளிதரன் ஆகிய இந்த மூன்று பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். காரணம் இலங்கை விசஸ் இந்திய அணிகளான இந்த போட்டியிலே இலங்கை அணி எப்படி இருக்க வேண்டும், அதே போன்று இந்த மைதானம் ஆர் பிரேமதாச மைதானம் எப்படிப்பட்ட மைதானம், எப்படி யாருக்கு சாதகமான மைதானம், அதே போல எப்படி பந்து வீச வேண்டும், எப்படி துடுப்படுத்தாட வேண்டும், அதே போன்று யார் யார் வந்தாலும் எல்லாம் எங்களை போன்ற ஒரு வீரர்கள், நாங்கள் சிறப்பாக பந்து வீசி சிறப்பாக துடுப்படுத்தாடினால் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு உற்சாகத்தை மூட்டியிருந்தார்கள் இந்த மூவரும் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. அதற்காக வேணிக்குமார் சங்கக்காரா, அதே போன்று லசித் மலிங்க, அதே போன்று முத்தையா முரளிதரன் ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் என்பதாக சனத் ஜெயசூரி தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தியிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தான் எவ்வளவு காலம் இலங்கை அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்க போகின்றேன் என்ற கேள்விக்கும் பதிலளித்திருந்தார். குறிப்பாக அவர் இந்திய அணியினுடைய T20 தொடரினுடைய படுதோல்வி அடைந்த பிற்பாடு ஒரு நாள் தொடரிலே அவர் வெற்றி அடைந்திருந்தார். வின்னர் பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றார். எனவே அவரிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் கூறியிருந்தார், எனக்கு தந்த பொறுப்பு இந்திய அணிக்கு எதிரான தொடரும் அதே போன்று இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலே நான் பயிற்றுவிப்பாளராக இருக்கின்றேன் என்பதாக ஒத்துக்கொண்டேன். எனவே அதற்கிணங்க இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு பிறகு நான் தொடர்ந்தும் இலங்கை அணிக்காக பயிற்றுவிப்பாளராக இருக்க மாட்டேன். ஆனால் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எனக்கு வழங்கப்படும், இலங்கை கிரிக்கெட் சபையினுடைய பொறுப்பு எனக்கு வழங்கப்படும். எனவே நான் தொடர்ச்சியாக இலங்கை அணியோடு பயணிக்க இருக்கிறேன், ஆனால் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்க மாட்டேன் என்பதாக உத்தியோகபூர்வமாக அவர் அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இது எவ்வாறாக இருந்தாலும் மிகச் சிறந்த அவருடைய பயிற்றுவிப்பின் பேரில் 27 வருட கால அந்த பகை முடிவுக்கு கொண்டு வர வைத்திருந்தது. அது 27 வருட பகை என்று கூற முடியாது, 27 வருடமாக வைத்திருந்த இந்தியா வைத்திருந்த அந்த சாதனையை முறையெடுத்திருந்தார் இவருடைய தலைமை பயிற்றுவிப்பில் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.